இறை வழிபட்ட இறை நேசர்கள், மகான்கள் என்றும் அழியாதவர்கள், அன்றும் இன்றும் எப்பொழுதும் ஹயாத்தானவர்கள், எப்பொழுது நாடினாலும் தேடலுக்கு பதில் அளிப்பவர்கள், நமக்கு நேர்வழியை மட்டுமே காட்டியவர்கள், எச்சரிக்கையாக நம் பிறப்பின் கடமையை உணர்த்தியவர்கள். நாம் தான் அலட்சியமாக இருக்கின்றோம் அல்லவா? தேடுங்கள், நிச்சயமாக பதில் கிடைக்கும் என்றார்கள். நீ யார்? நீ உடம்பன்று, மனமன்று, புத்தி அன்று, சித்தமன்று, நீ ஆத்மா. ஆத்மா ஒரு நாளும் அழியாதது. இது மகான்களின் அனுபவ சித்தாந்தம். இந்த உண்மை உனது உள்ளத்தில் நன்றாய் பதிய கடமைக்குள். நீ கவனிக்க வேண்டியது உண்டு. எப்பொழுதும் தர்ம நெறியிற் பிசகாதே. எவ்வுயிரையும் தன் உயிரைப் போல் கருது. இறைவன் உள்ளும் புறமும் எங்கும் நிறைந்த பரம்பொருள் எனக் கூறினார்கள்.
அணையாத ஜோதி நீரல்லவோ, அறியாத பாவி நான் அல்லவோ. அருட்பெரும் ஞானி வதூதொலியே வர வேண்டும்.